Murasu Thalam, இது மக்களின் தளம். வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை என்பதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணீங்க. அப்பதான் நான் போடுற புதிய புதிய பதிவுகள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷனுக்கு வந்து சேரும். வாங்க நம்ம இப்போ அருண்குமார் ஐபிஎஸ்க்கும் நாம் தமிழர் கட்சி சீமானுக்கும் என்னதான் பிரச்சனை என்பதை பத்தி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்துல என்ன சொன்னார்னா, அதிகாரிகள்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு நான் எங்க போறேன், எங்க ஒண்ணுக்கு போறேன், எங்க போய் படுக்கிறேன் என்பதெல்லாம் பாக்குறதுலாம் உங்க வேலையாடா, இதே வேலை மயிராடா உங்களுக்குன்னு பேசினாரு. திருச்சி எஸ்பி வருண்குமார் பற்றியும் அவர் ஜாதியை பத்தியும் தவறுதலாக பேசினதுனால திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் என்ன செஞ்சிருக்காருன்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது மான நஷ்ட ஈடு வழக்கு போட்டு இரண்டு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று வக்கீல் நோட்டீஸ் அவருக்கு அனுப்பியிருக்காங்க. அதுக்கு பதில் நோட்டீஸ் நேத்தி வழக்கறிஞர் பாசறையின் செயலாளரான சேவியர் பெல்லிக்ஸ் அவர்கள் நேத்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கு. அதுல என்ன போட்டிருக்காங்கன்னா, ஜாதி என்னன்னே எங்களுக்கு தெரியாது, சாட்டை துரைமுருகன் அவர்கள் கூறியதன் பேரில் தான் நாங்க அது மாதிரி பேசணும், நீங்க பொறுப்புள்ள அதிகாரி, நீங்க டிஜிபி ஆகிறதுக்கான தகுதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு மன்னிப்பு கடிதம் நேற்று அனுப்பினீங்க. மன்னிப்பு கடிதம் சொல்றதா என்னன்னு சொல்றதுன்னே எனக்கே தெரியல. அந்த வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிய வழக்கறிஞர்கள் பாசறையின் செயலாளர் சேவியர் பெல்லிக்ஸ் அவர்களை அக்கட்சியிலிருந்து, அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சியில என்னதான் நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில பதிமூணு மாணவிகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் கொடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர், அதாவது மாவட்ட நிர்வாகி சிவராமன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதை கேட்டா அவர் நாம் தமிழர் கட்சியிலே இப்ப கிடையாதுன்னு சொல்றாங்க. முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகியா அவரு. நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களுக்கும் உள்ள மோதல் போக்கை தீர்க்கணும்னா திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஒரு மாத காலம் அடக்கி இருக்கணும்னு அந்த செய்தியாளர் சந்திப்பில் உள்ள வழக்கறிஞர்கள் பாசறையில பேசியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் உள்ள மோதல் போக்கு இப்படியே நீடிக்குமா அல்லது திருச்சி எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் தீவிர நடவடிக்கை எடுப்பாரா என்பது பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.